திருப்பரங்குன்றம் மலையை பத்தி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகா இந்த மலையை உனக்குடான்னு பாடியிருக்கான் தமிழ் புலவன். நாங்க ஒண்ணு தாசில்தார்ட்ட ஆர்டிஓ சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து இது எங்க மலைன்னு சொல்ல முடிய வேண்டிய இல்லடா. திருமுருகாற்றுப்படையில.
குன்றம் ஏறுவோம், திருப்பரங்குன்றம் ஏறுவோம்.
அரோகரா அரோகரா அரோகரா
அங்கு தீபம் ஏற்றுவோம், முருகனின் தீபம் ஏற்றுவோம்.
அரோகரா.
காவல, சிவனோட காவல.
அதுக்காக மலர்னா அடிப்பியா?
விளையாடினதுக்கு நான் அடிக்கலடா, சிவலிங்கத்தை தொட்டதுக்கு அடிச்சேன்.
தெரியாம பண்ணா எடுத்து சொல்லணும், அதுக்கு அடிப்பியா?
கையில சாக்லேட் கொடுத்து சொல்லி கொடுக்க அவங்க என்ன குழந்தைங்களா? தெய்வம் பக்கம் வந்தா தவடை கிழிஞ்சிடும்.
என்னையா சும்மா பேசிட்டு இருக்கும்போதே சூலத்தை காட்டுற திமிரா?
உன்னெல்லாம் பயமுறுத்த சூளை எதுக்குடா? வெத்து பயல.
வெத்து பயலா? எங்க ஊரு, எங்க கோயிலு, எங்க இஷ்டம். வேணும்னா வச்சுப்போம், இல்ல புடுங்கி ஏறிவோம்.
இந்த கோயில நீ கட்டினியா?
இல்ல.
யாரோ கட்டினத நீ எப்படிடா புடுங்குவ? அந்த கோயில் உருவாகிறதுக்கு பின்னாடி எவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கு தெரியுமா? அதுல இருந்து எவ்வளவு சக்திகள் வெளிவரும்னு தெரியுமா? கடவுள் சாட்சியா, அக்னி சாட்சியா, வரலாறு, பூமியுடைய புராணம், வேதமும் தர்மமும், ஆகம சாஸ்திரத்தையும் அலங்கார சாஸ்திரத்தையும் உபாசன சாஸ்திரத்தையும் காட்சி விதிகளையும் ஒண்ணு விடாம சோதிச்சு சக்தியை அடக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சு கட்டுறதுதான் கோயில். அந்த மாதிரி கோவில்கள்ல பிரதிஷ்டிக்கிற மூலவரோட சிறப்பு என்ன தெரியுமா? எல்லா பிறப்பும் உடன் பிறப்புங்கிறத போதிக்கிறதுக்கு சாட்சாத் அந்த கலியுக தெய்வம் வெங்கடேச பெருமாள், தர்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீராமர், வாழ்க்கை தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர், ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு அந்த பரமசிவன், தைரியத்தை வழங்குறதுக்கு ஆஞ்சநேயர், காரிய துணைக்கு விநாயகர், செல்வத்துக்கு லட்சுமி, அறிவுக்கு சரஸ்வதி, சகல தேவதைகளோட சக்தி சொரூபத்தை கொடுக்கறதுக்கு சாட்சாத் அந்த அம்மனே இருக்காங்க. இத்தனை பேரை உங்க நல்லதுக்காக கோயிலுக்குள்ள உட்கார வச்சா அந்த சக்தி சொரூப சிலைகளோடயே விளையாடுவீங்களா?
நில்லுங்க.